மந்திராலயக்கே மலிவா ஜில்லதான் மத்திராலயப்பாங்க மந்திராலய யம்மா சொல்ல டிக்கெட் காட்டறா வா பா இந்த காடி வா நான் இன்னே என்னையத் நோட் பண்ணேன் ஏ பேர் வாப்பா எதுக்கா ஐ அஞ்சூர் போகப்பாயா இங்க இல்ல 나டி ஏ பேர் வா எதுக்கா ஜோஸ்தான் போகப்பாயா யம்மா நான் அக்கின लग्न அக்கின ஆ அதான் வா ஆ அதான் வா கேளு வா ಮೈಸೂರ್ ಪಾಕ್ ಹತ್ತೈತಿ ರೇಲೆ ಡಾಬೇನು ಡಾಬೇನು ಕಡ್ಡಿ ಡಾಬಿ ಗೊತ್ತು ಮತ್ತೆ ಇದ್ರ ಡಾಬಿ ಗೊತ್ತಿದ್ಯಾಲ್ಲೇ ಡಾಬಿ ರೇಲೆ ಡಾಬೆ ಹುಡ್ಗಾರ ಹಾ ಇರ್ತಾರ ಹುಡ್ಗಿಯರ್ ಇರ್ತಾರ ಮುಡ್ಕೂರ್ ಇರ್ತಾರ ಹರೇದಾರ್ ಇರ್ತಾರ கி குறாரு మన yeah,

மூர்த்தா கெபன்கி காசு கட் தோனி கெப கெபன அது மக்கத்தவ இது

ய நன் கையாத்தி மாடுவெக் அனத்தனவ நின் மக நன் மக

அம்மா நாய் ஒன் தோடி இல்லை ஏன் ரூபாய் ப்ளேட் நம்ம சேட்டி நம் கடை எவ் ரூபாய் குடுத்தேன்க்காடு ಮೆಣಸಿಕಾಯಿ ಕೊಡಲ್ಲ ಅಂತ ಟೈಮ್ ನಾನು ನೀವು ಒಣಪ್ಪ ಕೇಳ್ತಲ್ರಿ ಮೂವತ್ತು ರೂಪಾಯಿ ಬೇಡ ಕೊಡ್ತೀವಿ ಮಂಟಿ ಹೊಡಿ ಹತ್ತು ಒಂದ್ ಅಷ್ಟೈತಿ ತಿನ್ನಕ್ಕೂ ಏನು ಇಲ್ಲ ಏನು ಮಾರಾಕ್ ಬರೋದು ನೋಡ್ರಿ ಹಾಳಾಗಿ ಎಲ್ಲಿ ಬರ್ತತೋ ಏನೋ ಸಿಕ್ಕಾಪಟ್ಟಿ ಒಟ್ಟು ಅಷ್ಟೈತಿ ಹೂವಾ ಏನ್ ಮಾಡ್ಲಿ நான் சத்தி <laughs>